ஹாய் மக்களே, welcome to Sivagomzvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாசி பெரியனார் கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து ஓமாந்தூரில் இருக்குது. அதை பற்றி தான் இந்த விளாக் கூட ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் அந்த கோயிலோட கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு கட்டிட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் கெடா வெட்டு, காது குத்தெல்லாம் ஃபேமஸாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலில் வாங்க.
அம்மா மறைக்கிறதா? இரு.
பெரியலி இது எங்க பெரியத்தை, இது எங்க அம்மா, இது எங்க பெரியத்தை, இது எங்க அம்மா, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது எங்க சின்னத்தை, இது எங்க பெரிய மாமா, இது எங்க அம்மா, இது சின்ன மாமா. எங்க வண்டிக்காக கோயில்ல கொடுத்தாங்க மாலை. இதுதான் அம்மனோட சாமியோட சன்னதி. இங்க இருக்கு பாருங்க. ஐயோ பாக்குது, உங்களை அடிக்க வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இப்போ வந்து கிளம்புறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Bye bye.